தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நாவுக்கரசு பெருமான் நமக்காக தந்த திருவதிகை வீரட்டம் திருப்பதிகம் வயிற்று வலி, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அத்தனையும் தீர்வதற்காக இப்பதிகத்தை பாடியிருக்கிறார். நாம் அனைவரும் இப்பதிகத்தை பாடி நோயற்ற வாழ்வு பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிக்கிட ஆற்றேனடியேனதி கை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கிகிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்து மிடீர். அஞ்சேலுமென்னீரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்ற வல்லீர், படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்காள் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூச வல்லீர், பெற்ற மேற்றுகந்தீர் சுற்றும் வெண் தலை கொண்டு அணிந்தீரடி கேளதி கை கெடில வீரட்டான துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினான் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன் ஆவதுதான் அன்னம் நடையாரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள்கென்று சொல்லி நீ தாயகயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலாரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள்ளொரு சூலை தவிர்த்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் பொன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தே உமக்காள் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர் பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனமொன்றுமிலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை. சங்க வெண்குழை காதுடையம் பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மல கெட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேனடியேனதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறி பொன்சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியின்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாய் அங்கோரானையின் ஈருரி தோல் புறங்காடரங்கா நடமாட வல்லாய் ஆர்த்தானரக்கன் தனை மால்வரை கீழ் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கியிடாய் ஆர்த்தார் புனல் சூழதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.